வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெற்றி கூட்டாளி ஜெகா பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செக்டார் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டார். இந்த ஆட்டோ செக்டாரில் டாப் டென் மார்க்கெட் கேபிட்டல், இந்த மார்க்கெட் கேபிட்டல் இருக்கு இல்லைங்களா, இந்த மார்க்கெட் கேபிட்டல் டாப் டென் வரி வரிசைப்படுத்தியிருக்கேன். இது சந்தை நிலவரம். இன்றைக்கி சந்தையில் என்ன மார்க்கெட் வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பார்க்குறோம். இதில் மாருதி சுசுக்கி நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. மூ மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி மார்க்கெட் கேபிட்டலில் நம்பர் ஒன்னாக இருக்குது. அடுத்தபடியாக எம்என்டம் மூணு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி மகேந்திரா அண்ட் மகேந்திரா கம்பெனி இருக்குங்க. டாடா மோட்டார் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் கோடி. ஸோ இது மார்க்கெட் கேபிட்டலில் டாப் த்ரீ பொசிஷனில் நீங்கள் பார்க்குறீங்க. Followed by Bajaj Auto, Hyundai Motor, Eicher Motor and T V S, அப்புறம் பார்த்தீங்கன்னா Hero Motor Corp, Ashok Leyland and Escort. So இவங்களுடைய டிவிடெண்ட் ஈல்டு இருக்குது, அடுத்து வேல்யூவேஷன் இருக்குது. நான் இப்போ இவங்களுடைய ஃபார் எக்ஸாம்பிள் ப்ராஃபிட் என்ன அப்படிங்கிறத நான் எடுத்து நான் அதை நான் அனலைஸ் பண்ணி சொல்கிறேன். ப்ராஃபிட் வைஸ் ஹையஸ்ட்டாக என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்த்துருவோம். ஸோ இதில் ஃபில்டர் நம்ம பண்ணுறோம். So fix. So this is the scenario. அப்போ நம்பர் த்ரீ இடத்துல கூடிய டாடா மோட்டார் இங்கே வந்து நம்பர் ஒன் இடத்துல வந்திருக்கு. இது குவார்ட்டர்லி ப்ராஃபிட் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி நம்பர் ஒன் இடத்துலையும், மகேந்திரா அண்ட் மகேந்திரா அதே ரெண்டாவது இடத்துல மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொரு கோடியும், மாருதி சுசுக்கி நம்பர் தேர்ட் பொசிஷனில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு செக்டார் நம்ம ஃபாலோ பண்ணும்போது Tata Motor it's going to be cross in number one position in next two or three quarters. இதே மாதிரி பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம அசியூம் பண்ணலாம். ஏன்னா அவங்கக்கிட்ட கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்குது, at least and passenger vehicle, இதெல்லாம் ரெண்டாக பிரிக்க போகிறோங்கிற நியூஸ் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதன் அடிப்படையில் இதனுடைய குரூப்ஸு ஹையஸ்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ டூ வீலர் அண்ட் ஆட்டோ பண்ணக்கூடிய இதில் பார்த்தோம்னா நம்பர் ஒனில் பார்த்தீங்கன்னா பஜாஜ், அடுத்து நம்பர் டூவில் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் மோட்டார், இப்போ தான் ரீசெண்ட் ஐபிஓ வந்துச்சு. ஸோ இதனுடைய வேல்யூவேஷன் ஜஸ்ட் கூடவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம மா நெட் ப்ராஃபிட்டு சேல்ஸ் வைஸு நம்ம அதனுடைய ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னம்னா நூறு ரூபாய்க்கு மூணு ரூபா நாற்பது பைசா வந்து டாடா மோட்டார் லாபமாக சம்பாதிச்சிட்ருக்காங்க. ஸோ இது ரொம்பவுமே குறைவாக இருக்குது. அடுத்தபடி பார்த்திங்கன்னா மகேந்திரா அண்ட் மகேந்திரா நூறு ரூபாய்க்கு எட்டு ரூபா எண்பத்தி ஆறு பைசா சம்பாதிக்கிறாங்க. மாருதி சுசுக்கி எட்டு ரூபா இருபத்தெட்டு பைசா. ஸோ இந்த மூணையும் கம்பேர் பண்ணும்போது மகேந்திரா அண்ட் மகேந்திரா கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ இந்த செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பஜாஜ் ஆட்டோ அண்ட் இதில் மார்ஜின் அதிகமாக இருக்கக்கூடியவங்கள நான் ஃபில்டர் பண்ணி காட்டுறேன். இந்த மார்ஜினில் நூறு ரூபாய்க்கு இருபத்தஞ்சு ரூபா, இந்த லாஸ்ட் குவார்ட்டரை வச்சு நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ரூபா. இவங்களுடைய ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் ஏதாவது இருக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சேல்ஸுக்கு இவங்களுடைய ப்ராஃபிட் நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு கோடி சேல்ஸுக்கு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் லாபமாக இருக்காங்க. அடுத்து எஸ்காட், இவங்க வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிராக்டர்ஸ் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்க. இவங்க நூற்றுக்கு பதிமூணு ரூபா கிட்ட ப்ராஃபிட் பண்ணுறாங்க. அடுத்து பஜாஜ் ஆட்டோ, இவங்க டென் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் பத்து ரூபா நாற்பத்தாறு பைசா சம்பாதிக்கிறாங்க. அடுத்து ஹீரோ மோட்டார், இவங்க பத்து ரூபா பதினேழு பைசா. என்னை பொறுத்த வரைக்கும் இது நம்ம வேல்யூவில் கன்சிடர் பண்ணணும். இது என்ன, யார் நல்ல மார்ஜினில் விற்கிறாங்களோ அவங்க திறமையான மேனேஜ்மெண்ட்டாக இருப்பாங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இந்த செக்மெண்ட்டில் நம்ம இவங்களை ஹைலைட் பண்ணிக்குவோம். ஸோ இது ஒரு வேல்யூ அசஸ், நம்ம க்ரீன் கொடுத்துடலாம். ஸோ நம்ம வேல்யூவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா பி பை இ கன்சிடர் பண்ணிக்குவோம். இதில் யார் யார் பெட்டரான வேல்யூவேஷனில் இருக்காங்கன்னா lowest P E is a best investment இல்லைங்களா? ஸோ நம்ம லோவிலேருந்து ஹை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இப்போ ஷார்ட் பண்ணும்போது எக்ஸாக்டாக டாடா மோட்டார், அடுத்து ஹீரோ மோட்டார், அடுத்து அசோக் லைலாண்ட் இவங்க வராங்க. ஸோ இந்த மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு க்ரீனில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஹீரோ மோட்டார் காப். ஸோ இந்த ஹீரோ மோட்டார் காப் வந்து இருபது பி கீழே இருக்குது. ஸோ இவங்க பத்து பர்சன்டேஜ் கிட்ட லாபம் எடுக்கிறாங்க. அதே மாதிரி டாடா மோட்டாரும் நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கம்பெனி பெட்டர் வேல்யூவேஷனில் இருக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இதை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் கன்சிடர் பண்ணும்போது லாங் டேர்ம் டியூரேஷனில் பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ வெளியிடுற நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரராகணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக அப்படிங்கிறதுக்காகவும் தான். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அறிவின் துணை கொண்டு ஆபத்தை எதிர்கொண்டால் கண்டிப்பாக ஆதாயம் அடையலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.